மைண்ட் ஆக்டிவேஷன் பயிற்சிக்கு வருகை இருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அற்புதமாக மைண்ட் எப்போயுமே நம்ம ஆக்ஷன்ல வச்சுக்க முடியும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம ஆக்டிவ்ல இருக்க முடியும், சுறுசுறுப்பாக இருக்க முடியும். மனதினுடைய அமைப்பை சரிவர யாரு மெயின்டைன் பண்ண தெரியுதோ அவரால் மிகச்சிறந்த ஒரு வெற்றியாளராக இருக்க முடியும். நம்மளோட வாழ்க்கையில எந்த ஒரு வெற்றிக்கான விஷயங்களையும் சிறிய அளவில் தான் தொடங்க முடியும். எந்த விஷயத்தையும் சின்ன அளவில் தான் தொடங்கணும். எவ்வளவு பெரிய கட்டுரையாக இருந்தாலும் அதை சிறு புள்ளியிலிருந்து தான் துவங்க வேண்டும். எவ்வளவு பெரிய வீடு கட்டுறதாக இருந்தாலும் அதை ஒரு செங்கலிலிருந்து தான், ஒவ்வொரு செங்கலா வச்சுதான் வீடு கட்ட போறோம். உங்களுடைய வெற்றிகள் அடையணும், உங்க நீங்க நினைச்ச வெற்றிகள் கிடைக்கணும். அந்த வெற்றிகளுக்கு நீங்க நல்லா நம்புங்க. இப்போ சின்னஞ்சிறு பழக்கங்களிலே கவனமாக இருந்தால்தான் அந்த பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். சின்னஞ்சிறு பழக்கங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்ல பழக்கம், சின்ன சின்ன நேரங்கள்ல சரியா இருக்கணும். மூணு முறை முதலமைச்சரா இருந்து ரெண்டு முறை பிரதமரா இருந்துட்டாரு நரேந்திர மோடி அவர்கள். கண்டினியூஸா பெரிய பதவியில தான் இருக்காரு. வரிசையா வரிசையா மனுஷன் பதவியில தான் இருக்காரு. மூணு தடவை முதலமைச்சர் தொடர்ந்து, ரெண்டு முறை பிரதமர். இப்ப மூணாவது முறையும் பிரதமரா வருவாருன்னு இந்தியாவையே பேச வச்சுட்டார். எல்லா மக்களும் காங்கிரஸ் கட்சி தவிர மீதி அனைத்து கட்சியுமே, காங்கிரஸோடு இருக்கக்கூடிய சில கூட்டணி கட்சிகள் அப்படி சொல்ல மாட்டாங்க, மீதி அனைத்து கட்சிகளுமே காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகளை தவிர மற்ற கட்சிகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள், உலக நாட்டில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் மூன்றாவது முறையாக மோடி தான் பிரதமராக வருவார் அப்படிங்கிற, அவர் வர்றாரா வரலையா வந்த பிறகு தெரியும் நமக்கு. அந்த டாக்கு கிரியேட் பண்ணிட்டாரு பாருங்க. அவர் நல்லவரா கெட்டவரா அப்ப அதெல்லாம் பேச வரல உங்ககிட்ட. சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டா தான் முழு தட்டுல உள்ள சாப்பாடு சாப்பிட முடியுங்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல ஆக்டிவா இருந்தா, சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்து முடித்தா பெரிய காரியங்கள் ஈஸியா முடிக்க முடியும். அப்படித்தான் நரேந்திர மோடி கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிச்சு வந்திருக்காருன்னு சொல்ல வர்றேன். அவர் மட்டும் இல்ல, கலைஞர்ல இருந்து புரட்சி தலைவி அம்மாவில இருந்து எல்லாருமே அப்படிதான். சின்னஞ்சிறு பழக்கங்கள் தான் உங்களுக்கு தேவை, சின்னஞ்சிறு நல்ல விஷயங்கள் தான் உங்களுக்கு தேவை. சிறுக கட்டி பெருக வாழ் என்று தமிழ்ல சொல்லியிருக்கிறாங்க. தினசரி பழக்க வழக்கங்களினுடைய விளைவாக உருவாவதுதான் வெற்றி அப்படின்னு எல்லா சைக்காலஜிக்கல் மாஸ்டரும் சொல்றாங்க.
உங்களுடைய பழக்கங்கள் சரியாக இருக்குமே ஆனால், அந்த பழக்கங்கள் மேம்பட்டு கொண்டே போகுமானால், அந்த பழக்கங்கள் இன்னும் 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 மேம்பட்டு நீங்கள் பக்குவ நிலைமைக்கு வந்து கொண்டே இருந்தால் அதுதான் உங்களுக்கு மேம்பாட்டினுடைய கூட்டு வட்டி அப்படிங்கிறாங்க. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைச்சாக்க பணத்துக்கு எவ்வளவு நல்லா இருக்கும். மெச்சூரிட்டிங்கிறத என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நபர் நம்மளை கோபம் வரும் விதமாக உண்டாக்கிய பிறகு கூட, அப்படி ஒரு சூழ்நிலையை உண்டாக்கிய பிறகு கூட, கோபப்படுத்தும் அளவுக்கு ஒரு நபர் பேசிய போதும் கூட, அந்த நபரிடம் நாம் எதிர்த்து கோபமாக பேசாமல் அவரை கடந்து அமைதியாக போகக்கூடிய நிலைமை இருக்கிறது. இதுக்கு பேர் தான் மெச்சூரிட்டி, பக்குவம்னு சொல்றாங்க. மன உளவியல் ரீதியிலாக ஒருத்தர் அடிக்கணும்னு நமக்கு தோணும் போதும் கூட சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த கடந்து போறோம் பாருங்க, இதுக்கு பேரு மெச்சூரிட்டி அப்படிங்கிறாங்க. பக்குவப்படுத்தி கொள்வது. அப்ப மைண்ட் ஆக்ஷன் ஆன ஒரு நபரால தான் அப்படி இருக்க முடியும். மைண்ட் பவர்ஃபுல்லா ஆக்டிவ் ஆயிடுச்சுன்னா நல்லது கெட்டது ஒன்றும் கிடையாது. சரி, அவரோட ஆங்கிள் என்னமோ நம்மளை இப்படி பேசிட்டாரு, இல்லை நம்மளை பழி சொல்லிட்டாரு, என்னமோ ரைட்டு, அது அவரோட ஆங்கிள் சரி அப்படின்ட்டு அப்படியே போயிட வேண்டியது. இதெல்லாம் ஒரு ஒரு நல்ல பழக்கம். மைண்ட் எப்போ டிப்ரெஷன் ஆகுது, எப்போ ஸ்ட்ரெஸ் ஆகுது, எப்போ மன வாட்டம் ஆகுது, மனம் தகுதி இழந்து எப்போ போகுது, நாம வந்து இது மாதிரி கோவப்படும் போதோ, ஆத்திரப்படும் போதோ, அனாவசியமான வார்த்தைகளை உதிர்த்திரும் போதோ, அல்லது யாராவது ஒருத்தர் பிரச்சனையை உருவாக்குனாங்கன்னா அந்த சூழ்நிலைக்குள்ள போய் நாம இருந்துக்கும் போதோ, இப்படித்தான் நமக்கு வந்து பிரச்சனைகள் உருவாகுது. பிறக்கும் போது நாம் யாராவது மேதையாக பிறந்தோமா? இல்ல. மைண்ட் ஆக்டிவ் ஆகுனா மேதை ஆகலாம். மைண்ட் எப்படி ஆக்டிவ் ஆகும்? நல்ல மனிதரோடு பழகினால் மைண்ட் ஆக்ஷன்ல இருக்கும். நல்லவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டே இருந்தால் மைண்ட் ஆக்டிவ்ல இருக்கும். நற்பண்புகளை வளர்த்து கொண்டால் மைண்ட் ஆக்டிவ்ல இருக்கும். மனதில நல்ல சிந்தனைகளை மட்டுமே அனுமதி கொடுத்தால் மைண்ட் ஆக்டிவ்ல இருக்கும். நல்லவற்றை மட்டுமே சாப்பிட்டால் மைண்ட் ஆக்டிவ்ல இருக்கும். நல்லவர்கள் உடனேயே எப்பொழுதும் உங்களுடைய இருப்பை நீங்கள் நல்லவர்களோடு மட்டுமே வைத்துக் கொண்டால், உங்களுடைய சுற்றுவட்டம் இருக்கிறது, அந்த சுற்றுப்புற சூழலை நீங்கள் சரியாக வைத்துக் கொண்டால், நீங்க குடியிருக்கிற இடம் நல்லவங்க இருக்கிற இடத்துல இருக்கணும், நீங்க வேலை பார்க்கிற இடம் நல்ல இடத்துல வேலை பார்க்கணும், நீங்க பேசுற பழகுற நண்பர்கள் உங்களுடைய குருமார்கள் நல்ல அறிவுள்ளவர்களாக பண்புள்ளவர்களாக இருக்கணும். உங்களுடைய நட்போட்டம் சுற்றுச்சூழல் எப்படியோ அப்படித்தான் நீங்கள் இருப்பீர்கள். நீங்கள் வளரும் விதத்தில் தான் நீங்கள் இருக்க முடியும். நீங்கள் வளர்ந்த விதத்தில் தான் நீங்கள் இருக்க முடியும். உங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை வளர்க்குறாங்க பாருங்க. உங்க அப்பா அம்மா உங்களை வளர்த்தாங்கன்னு நினைக்கிறீங்க. உண்ண உணவு, உடுக்க உடை, தங்குவதற்கு இருப்பிடம், இதைத்தான் உங்கள் தாயும் தந்தையரும் உங்களுக்கு தர முடியும். அறிவு கொடுக்க முடியாதா? கொடுக்க முடியும், கொஞ்சம் கொடுப்பாங்க. நீங்க வளர்ந்தது உங்க தாய் தகப்பனால மட்டுமில்ல, உங்களை உங்கள் ஆசிரியர் வளர்த்தார். உங்கள் நண்பர்கள் நிறைய உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். உங்கள் புத்தகம் நிறைய சொல்லிக் கொடுத்து உங்களை வளர்த்திருக்கிறது. தொலைக்காட்சி பெட்டிகளில நிறைய காட்சிகளை பார்த்து நீங்கள் வளர்ந்திருக்கிறீர்கள். யூடியூப்பால் நீங்கள் வளர்க்கப்படுகிறீர்கள். சமூக வலைதளத்தினால் வாட்ஸ்அப் மூலமாக, பேஸ்புக் மூலமாக, ட்விட்டர் என்கிற எக்ஸ் தளத்தின் மூலமாக நீங்கள் வளர்க்கப்பட்டீர்கள், வளர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பல மனிதர்களால நீங்க இன்ஃபுளுயன்ஸ் ஆகுறீங்க. நிறைய இன்ஃபுளுயன்சர் இருக்காங்க, உங்களுக்குள்ள நிறைய அந்நியன்கள் இருக்கு, நிறைய கேரக்டர் இருக்கு, விதவிதமான நபர்களுடைய கேரக்டரை உங்களுக்குள்ள வைத்திருக்கிறீர்கள். சகோதர சகோதரிகளே, உங்களுக்குள்ள இருக்கு. உங்கள் இதயத்துக்கு நெருக்கமாக பிற நபர்களினுடைய கேரக்டரும் உங்களுக்குள்ள இருக்கு. உங்களை அப்பா அம்மா வளர்த்துதான் நீங்க நினைக்கிறீங்க, உங்க சுற்றுப்புற சூழலும் சேர்ந்துதான் உங்களை வளர்த்தது. உங்களை வளர்ப்பதற்கு நீங்கள் யாரை அனுமதிக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் உங்களை வளர்த்தார்கள். நீங்கள் ஒரு திரைப்படம் பார்ப்பதற்கு டிக்கெட் எடுத்து போய் சினிமா தியேட்டர்ல உட்காந்தீங்க அப்படின்னா அந்த திரைப்படம் மூன்று மணி நேரம் இரண்டரை மணி நேரம் ஓடக்கூடிய அந்த திரைப்படம் சில கருத்துக்களை உங்களுக்கு சொல்லி, நல்ல கருத்தோ கெட்ட கருத்தோ, எது எந்த காட்சிகளோ, நல்ல காட்சிகளோ ஆபாச காட்சிகளோ சண்டை காட்சிகளோ சிரிப்பு காட்சிகளோ, ஒவ்வொரு காட்சியும் உங்களை பாதிக்கும். நல்ல பாதிப்பு இருக்கு, கெட்ட பாதிப்பு இருக்கலாம். அந்த திரைப்படம் உங்களை வளர்ப்பதற்கு நீங்கள் அனுமதித்து அந்த இடத்துல போய் உட்கார்ந்திருக்கிறீர்கள். உங்க மூளையை வளர்க்கறது, உங்க உடம்ப வளர்க்கறது, உங்க சிந்தனைகளை வளர்க்கறது சமுதாயம். அப்போ உங்க மைண்ட் ஆக்டிவா இருக்கணும் அப்படின்னா ஆக்ஷன் பர்சனோடவே நீங்க இருக்கணும். ஆக்டிவ் பர்சனோடவே எப்பயும் இருக்கணும். நீங்க ஆக்டிவ் பர்சனோடவே நீங்க இருந்தீங்கன்னா எனி டைம் நீங்களும் ஆக்ஷனா நல்லா இருப்பீங்க, நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய நண்பர்கள் நெகட்டிவ் பர்சனா மாத்துங்க. நீங்கள் வசிக்கும் இடத்திலே ஏதாவது நெகட்டிவான நபர்கள் இருக்கிறார்களா, வீட்டை மாத்துங்க. படிக்கக்கூடிய புத்தகங்களிலே தேவையில்லாத புத்தகங்கள், உங்கள் கவனத்தை சிதறடிக்கக்கூடிய புத்தகம் இருக்கிறதா, எடுத்து ஒரு ஓரமா வச்சிருங்க. நல்லவர்களோடு பழகுங்கள். நல்லவர்களோடு எப்பயும் உங்களுடைய இருப்பை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை நீங்க யாரோட வச்சிருக்கிறீங்களோ, உங்களை நீங்க யாரோட மெர்ஜ் பண்றீங்களோ, யாரோடெல்லாம் நீங்கள் இணைகிறீர்களோ, யாரோடவெல்லாம் பேசுகிறீர்களோ, அவங்களினுடைய பண்புகள் உங்களுக்கு இருக்கும். அதனால அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களை நீங்களே நேசிக்கணும் அப்படின்னா நல்லவர்களோட நீங்க இருக்கணும். உங்களை நீங்களே உண்மையை நேசிக்கணும். இப்ப கண்ணாடி முன்ன நின்று லெஃப்ட் கண்ணை டெய்லி ஒரு பத்து நிமிஷம் பாருங்க, உங்களை நீங்களே நேசிக்க ஆரம்பிப்பீங்க. கண்ணாடி முன்ன நின்று காலைல எழுந்திரிச்சு பல்ல விளக்கிலாம் குளிச்சுட்டுலாம் வருவீங்களா, குளிச்சுட்டு கண்ணாடி பார்ப்பீங்களா? அப்ப பார்க்கும்போது லெஃப்ட் கண்ணை ஒரு பத்து மினிட் பாருங்க, ரசனையா பாருங்க, உங்களை நீங்களே நேசிக்க ஆரம்பிப்பீர்கள். நீங்கள் அழகாக இருப்பதாக உணர்ந்து விட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போங்க, எல்லோருக்கும் நீங்கள் அழகாக தெரிவீர்கள். நீங்கள் அறிவு நிரம்பியவராக, உங்களுக்கு இருக்கக்கூடிய சக்தி மிக சிறப்பானதாக, உங்களுக்கு இதுவரை என்ன சக்தி இருக்கிறதோ, என்ன கிடைத்திருக்கிறதோ, என்ன ஆற்றல் இருக்கிறதோ, என்ன அறிவு இருக்கிறதோ அது நிரம்ப இருக்கிறது. அதன் பொறுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவை பொறுத்து நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல். இன்னும் நமக்கு தேவை அறிவு தேடல் இருக்கட்டும். இப்போது இருப்பதிலே நிறைவு மனம் இருந்தால் புதிய அறிவு உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இருப்பதிலே நீங்கள் நிறைவாக, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே சென்று பாருங்கள், உங்கள் அறிவுக்கு தகுந்த மனிதர்களை நீங்கள் ஈர்ப்பீர்கள், அவர்கள் உங்களை ஈர்ப்பார்கள். ஈர்ப்பு விதிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த ஒன்றை நினைக்கிறீர்களோ, நீங்கள் எந்த ஒன்றை நினைக்கிறீர்களோ அந்த ஒன்றை நீங்கள் ஈர்க்கிறீர்கள். இது எல்லாரும் சொன்ன ஈர்ப்பு விதி. இப்ப நான் சொல்றேன் பாருங்க, நீங்கள் எந்த ஒன்றை நினைக்கிறீர்களோ, நீங்கள் நினைத்ததால் அந்த ஒன்றை ஈர்க்கவில்லை. நீங்கள் எந்த ஒன்றை நினைத்தீர்களோ அந்த ஒன்றும் உங்களை நினைத்தது, அதனால் தான் ஈர்க்கப்பட்டீர்கள். நீங்கள் நினைப்பதற்கு முன்னாலோ, நீங்கள் நினைக்கும் போதோ, நீங்கள் என்ன நினைத்தீர்களோ, ஒரு கார் வேணும்னு நினைக்கிறீங்க, காரும் நீங்க வேணும்னு நினைச்சிருச்சு. எத்தனையோ இடம் நீங்க வாங்குறீங்க, நீங்க இடம் வாங்கல, அந்த இடம் தான் உங்களை வாங்கியிருக்கு. அதை மெயின்டைன் பண்றதுக்கு உங்களை வர சொல்லியிருக்கு. நீங்க அந்த இடத்த மெயின்டைன் பண்றதுக்கு விலை கொடுத்து போய் நீங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. குறிப்பிட்ட நாள் கழிச்சு நீங்க இருக்கும் போதோ அல்லது உங்களுடைய மறைவுக்கு பிறகோ அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு பிறகோ அந்த இடம் வேற யார் கைக்காவது போகும், வேற யார் கைக்காவது மாறும். நீங்க வாங்கின இடத்துல, நீங்க கட்டின வீட்டுல நீங்க மட்டும் ஆட்சி பண்ண போறது இல்ல. ஆஹ் உங்களுடைய அந்த ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும், வேறு நபர்கள் அங்கே வருவார்கள். நீங்கள் இடத்தை தேர்ந்தெடுத்தாக பிளாட் வாங்கியிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க, நீங்கள் இடத்தை தேர்ந்தெடுப்பாக நினைக்கிறீர்கள். இடம்தான் உங்களை தேர்ந்தெடுத்து வர வைத்திருக்கிறது. இதுதான் ஈர்ப்பு சக்தி. நீங்கள் எந்த ஒன்றை தேடுகிறீர்களோ அந்த ஒன்றும் உங்களை ஏற்கனவே தேடிக்கொண்டுதான் இருக்கிறது. அதனால நீங்க என்ன ஆயிட்டீங்க, மெர்ஜ் ஆயிட்டீங்க. அதனாலதான் நீங்க எங்க ஜாயின் பண்ணீங்க. இதுதான் ஈர்ப்பு விதி. நீங்க ஒண்ணு நினைச்சா அது உங்களுக்கு கிடைக்கும். ஆனா கண்டிஷன் என்ன, அது ஏற்கனவே உங்களை நினைச்சிருக்கணும், ஏற்கனவே உங்களை நினைச்சிருக்கணும். அது ஏற்கனவே உங்களை நினைக்கணும்னா நீங்க மைண்ட் ஆக்டிவா இருந்தா, நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க நினைக்கிற காலத்திலேயோ அல்லது நினைக்கிறதுக்கு முன்னாடியோ அது உங்களை ஈர்க்கும். நீங்கள் சரியான தகுதியான நபராக இருந்தால்தான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பிசினஸ் உங்களுக்கு வந்து அமையும். நான் கோடீஸ்வரன் ஆகணும், பிசினஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்கல்ல நினைக்கிறீங்கல்ல உங்களை நீங்கள் தகுதிப்படுத்த தகுதிப்படுத்த அந்த பிசினஸ் தானா உங்களுக்கு வந்து விழுகும். இப்ப நரேந்திர மோடி என்கிற நபர் பிரதமராக வேண்டும் என்று அவருடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கல. அவரு கடை, அவருடைய கதை வந்து இது கடை, டீ கடை போட்டதுல இருந்து, டீ வித்ததுல இருந்து ஆரம்பிப்பாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல டீ வித்தாருன்னு ஆரம்பிப்பாங்க. டீ கதையில இருந்து அவருக்கு அவரு கதை வந்து ஆரம்பிக்கும். இப்ப டீ வியாபாரம் பண்ணும் போதோ அல்லது அரசியல் கட்சிகள்ல பொதுப்பணிகளுக்கு போகும்போதோ அரசியல் கட்சிகள்ல சேரும் போதோ அவர் குஜராத் முதலமைச்சர் அவர் வரலாம் அவரு அப்படிலாம் நினைக்கல, இந்தியாவுக்கு பிரதமரா நினைக்கல. பிரதமர் பதவி தான் என்ன பண்ணிருக்கு, இந்த முதலமைச்சர் பதவி தான் என்ன பண்ணிருக்கு, இவர் தகுதியான ஆளுன்னு செலக்ட் பண்ணி அந்த பதவி தான் இவரை வரவேற்றிருக்கு. அப்புறம் இவர் நினைக்கிறாரு, அங்க போய் சேர்றாரு, அந்த அந்த இடத்துக்கு போய் சேர்றாரு.
இப்ப நிகழ்கால உதாரணம் அதனால சொன்னேன். நிகழ்கால உதாரணம், நம்ம நாம தகுதிப்படுத்திக்கிற வேலையிலே வச்சிருந்தா தானா காலம் உங்களை தலைமை ஏற்பதற்கு அழைக்கும். தானா அந்த கார் ஒரு நாள் வரும், நீங்க கேட்ட வீடு ஒரு நாள் வரும், நீங்க கேட்ட கோடி கோடியா பணம் ஒரு நாள் வரும், நீங்க என்ன கேட்டீங்களோ அது ஒரு நாள் வரும். அது வரைக்கும் நம்ம ஆக்ஷன்ல ஆக்டிவ்ல இருக்கணும். எதன் அடிப்படையில்? நம்பிக்கையின் அடிப்படையில். நமக்கு நல்லது நடக்கும், நமக்கு நிச்சயம் சக்தி கிடைக்கும், நமக்கு நிச்சயமாக நம்ம எதிர்பார்த்த அனைத்துமே கிடைக்கும், நம்ம வளர்ச்சி ஒரு நாள் இருக்கும் அப்படின்னு நாம நம்பிக்கிட்டே இருக்கும்போது அந்த வளர்ச்சிக்கான தளத்தே நாம இருக்கணும் அந்த பிளேஸ்ல. அதுதான் சொல்றேன், உங்களுடைய இருப்பை நல்லவர்களுக்கு மத்தியில் வைத்துக் கொள்ளுங்கள், நல்லவைகளுக்கு மத்தியில் வைத்துக் கொள்ளுங்கள், நல்ல கருத்துக்களுக்கு மத்தியில் வைத்துக் கொள்ளுங்கள், நல்ல உணவுகளோடு இருங்கள். உணவு, உணர்வு எல்லாத்தையும் சிறப்பாக நீங்கள் வைத்திருந்தால் உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களை நினைத்து உங்களை வெகு வேகமாக ஈர்த்து கொள்ளும். நீங்க சொந்தமா ஏரோப்ளேன் வாங்குறோம்னு நினைங்க, என்னப்பா கப்பல் வாங்கணும்னு நினைங்க, என்னப்பா கப்பல், ஒரு கப்பல் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நல்ல ஓனர் நமக்கு வந்தா பரவாயில்லன்னு, அப்படியே அங்க போயிருவீங்க நீங்க. உங்களுடைய இருப்பு அந்த கப்பலை இயக்குவதற்கு பயன்படும், உங்களுடைய இருப்பு அந்த விமானத்தை இயக்க பயன்படும், உங்களுடைய இருப்பு ஒரு கம்பெனியை இயக்குவதற்கு பயன்படும். நீங்க ஒரு கம்பெனி நல்லா உருவாக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதுக்கான இருப்பை சரியான இடத்துல வைத்துக் கொண்டே இருங்கள். ஒரு நேரம் அமையும், ஒரு நேரம் அமையும், கண்டிப்பா ஒரு நேரம் அமையும். உங்களுடைய இருப்பை நீங்கள் நல்ல இடத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். மைண்ட் ஆக்ஷன்ல இருக்கணும் அப்படின்னா நல்லவர்களோடு நீங்கள் இருந்தால் மிகச்சிறப்பான வெற்றிகள் உங்களுக்கு அற்புதமா கிடைச்சே தீரும். சக்தி நீங்க உணர்ந்தே தீருவீங்க.